வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. இப்பொழுது நாம் திருமுருகாற்றுப்படை நூலை விரிவாக பார்க்கப் போகிறோம். எந்த நூலை தொடங்கினாலும் மங்களச் சொல்லில் தொடங்குவது ஒரு வழக்கு. இன்ன இன்ன சொற்கள் நூல்களின் முதலில் மங்களச் சொற்களாக ஆள்வதற்கு உரியவன என்று சொல்லும் இலக்கணம் ஒன்று பிற்காலத்தில் உண்டாயிற்று. அப்படி வரும் மங்களச் சொற்கள் பலவற்றில் முக்கியமானது உலகம் என்பது. உலகம் என்ற மங்களச் சொல்லில் தொடங்கும் நூல்கள் பல இருப்பதை பார்க்கலாம். கம்பராமாயணம் உலகம் யாவையும் தாமுள ஆக்கலும் என்று தொடங்குகிறது. பெரிய புராணம் உலகெல்லாம் உணர்ந்து என்று ஆரம்பிக்கிறது. திருமுருகாற்றுப்படையும் உலகம் உவப்ப என்று தொடங்குகிறது. உலகம் உவப்ப வலன் ஏர்பு திரிதரு பலர் புகழ் ஞாயிறு கடற்கண்டா அங்கு ஓவர இமைக்கும் சேண் விலங்கு அவிர் ஒளி. அதாவது உலகில் உள்ள உயிர்களெல்லாம் மகிழும்படி பலமாக எழுந்து வானத்தில் உலாவும் பல வகையான அறிஞர்களும் புகழும் கதிரவனை கடலின் மேலே உதயமாகும் போது கண்டாற் போல இடையீடு இல்லாமல் சுடர் வீடுகின்ற நெடுந்தூரத்திலும் சென்று விளங்கும் பரவிய ஒளி இதை உடைய முருகன் என்று சொல்ல வருகிறார். தமிழ்நாட்டில் வாழ்ந்த புலவர்கள் இந்தியாவையோ தமிழ்நாட்டையோ தனித்து பார்ப்பது வழக்கம் அல்ல. பொதுவாக பாரத நாட்டு பண்பாடு உலகம் எல்லாம் வாழ வேண்டும் என்பதே தன் வீடு தன் நாடு என்ற குறுகிய எண்ணத்தோடு இல்லாமல் உலகம் அனைத்தும் இறைவனுடைய படைப்பு, அதிலுள்ள உயிர்க்கூட்டங்கள் எல்லாம் இறைவனுடைய குழந்தைகள் என்ற எண்ணம் பெற்று வாழ்வதே இந்த நாட்டு பண்பாடு ஆகும். ஆதலால் தான் தமிழில் உள்ள சிறந்த நூல்கள் யாவுமே உலகம் முழுவதும் வாழ வேண்டும் என்பதை அங்கங்கே சொல்லியிருப்பதை காணலாம். உலகம் முழுவதும் வாழ்க என்று சொல்வார்கள். ஞானசம்பந்த பெருமான் சமணர்களோடு வாதிடும்போது வைகையை எதிர்த்து செல்லும் திருப்பாசுரத்தை பாடினார். அதில் வையகமும் துயர் தீர்கவே என்று அருளினார். அந்த வகையில் முருகப்பெருமானுடைய திருவருளை எண்ணி அவன் இருக்கும் தலங்களை அடைந்து தரிசிக்க விரும்புகின்ற புலவனுக்கு நக்கீரராகிய பெரும் புலவர் உபதேசம் செய்ய தொடங்கும் போது முதலில் உலகத்தை நினைக்கிறார். முருகப்பெருமானுடைய திவ்ய திருமேனி செஞ்சுடற் பிழம்பாக இருக்கிறது. அதற்கு ஓர் உவமை சொல்ல வருகிறார். பாலசூரியனுடைய நினைவு வருகிறது. சூரியனுக்கும் முருகப்பெருமானுக்கும் பல வகையில் ஒப்புமை உண்டு. பாலசூரியனின் ஒளி சிவப்பு என்றும் இளையபிரானாகிய முருகப்பெருமானின் திருமேனி செக்கச்செவேல் என்று இருப்பது என்றும் கூறுகிறார். பொதுவாக இறைவனை தேஜோமய விக்கிரகன் என்று சொல்வார்கள். அதனால்தான் சின்ன வாகனத்தில் பெரிய வடிவம் இருப்பதாக கற்பனை பண்ணியிருக்கிறார்கள். விநாயகப் பெருமான் யானை முகம் உடையவன். அவன் உருவம் மிகப்பெரியது. அவனை தாங்கும் வாகனமோ மூஷிகம். அது மிகச் சின்ன உருவம் உடையது. ஒருவர் ஒரு சந்தேகம் கேட்டார். யானையின் மேலே மூஷிகத்தை வைக்காமல் மூஷிகத்தின் மேலே யானையை வைத்தார்களே, இது பொருத்தமா என்று கேட்டார். அந்த யானை நம்மை போன்ற புலால் உடம்பிலால் ஆனது என்றால் பொருத்தமில்லாமல் இருக்கும். ஆனால் இறைவனுடைய திருமேனி அத்தனையும் சுடர் திருமேனி, திவ்ய தேஜோமயமானது. நெருப்பு கொழுந்துக்கு கனம் உண்டா? சினிமாவில் பெரிய கோட்டை கொத்தளங்களையெல்லாம் அட்டையினால் பண்ணி நிறுத்தி வைக்கிறார்கள். தோற்றத்திற்கு பெரிய மாளிகை போல தோன்றுகிறது. அவைகளே கனம் இல்லாமல் இருக்கும்போது வெறும் சுடற்கொழுந்துக்கு கனம் இருக்குமா? மூஞ்சூரின் மீது யானை இருப்பது ஆச்சரியம் அன்று. எறும்பின் மேலே கூட இருக்கலாம் அல்லவா? நம்முடைய புலால் உடம்புக்கு கனம் உண்டு. இதில் கனம் ஏறுவதை நிறுத்து பார்க்கின்ற இயந்திரங்களை வைத்திருக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் நாம் சரீரத்தை மறப்பதே இல்லை. ரயில்வே பிரயாணம் செய்பவர்கள் சரீரத்தை மறந்துவிடாமல் அதை நிறுத்து பார்த்து எத்தனை பவுண்டு கனம் என்று தெரிந்து கொள்ளும்படி அங்கங்கே பொறிகளை வைத்திருக்கிறார்கள். இறைவன் கருணையினால் திருமேனி கொள்கிறான். அது திவ்ய தேஜோமயமான விக்கிரகம். ஒளி படைத்த திருமேனி அது. தேவர்கள் யாவருமே ஒளி படைத்த திருமேனி உடையவர்கள். இறைவன் திருமேனி அகக்கண்ணினால் பார்ப்பதற்கு உரியது. அருட்பெரும் ஜோதி என்று ராமலிங்க வள்ளலார் அடிக்கடி பாடியிருப்பது அந்த கருத்தை கொண்டுதான். ஆகவே முருகப்பெருமான் ஜோதிகளில் பெரிய ஜோதி. அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அது ஓர் மேனியாகி என்று கந்தபுராண ஆசிரியர் பாடுகிறார். அத்தகைய பெருமானுடைய திருமேனிக்கு சூரியனை உவமை சொல்வது போதாது. ஆனாலும் முருகப்பெருமானை தரிசனம் செய்ய வேண்டும் என்ற வேட்கை உடையவனுக்கு அவன் அறிந்த ஜோதியுள் பெரிய ஜோதியை உவமையாக காட்டுகிறார் நக்கீரர். நாம் அறிந்த ஜோதி எவ்வளவு? மூன்று. சூரியன், சந்திரன், அக்னி ஆகிய மூன்றையும் முச்சுடர் என்று சொல்கிறோம். அக்னி நெருப்பாகவும் விளக்காகவும் நமக்கு காட்சி தருகின்றது. சந்திரனையும் சூரியனையும் வானத்தில் பார்க்கிறோம். இந்த மூன்று வகை சுடர்களிலும் மிகப்பெரிய சுடராக நிலவுவது சூரியன். தெரிந்தவற்றை கொண்டு தெரியாதவற்றை காட்டுவது முறை. நாம் அறிந்த சுடர்களுள் மிகப்பெரிய சூரியனை உவமை ஆக்குகிறார் நக்கீரர். முருகப்பெருமான் சூரியனை போல இருக்கிறவன் என்று சொல்ல வருகிறார். சூரியனை எப்போதும் கண்ணார உற்று நோக்க முடியாது. உச்சி வானத்தில் இருக்கும்போது அவனை பார்த்தால் கண் கூசும். இளஞாயிறாக இருக்கும்போது செக்கச்சவேல் என்று வட்ட வடிவமாக கண்ணால் காணும் வகையில் காட்சியளிப்பான். முருகப்பெருமான் சிவந்த திருமேனி உடையவன். மந்திர ஜபம் பண்ணுகிறவர்களுக்கு அவனுடைய தியான ஸ்லோகம் நினைவுக்கு வரலாம். அவன் குங்குமம் போன்ற சிவப்பு நிறம் உடையவன் என்று அது தொடங்குகிறது. அத்தகைய பெருமான் உண்மையான அன்பர்களுடைய உள்ளத்தில் செக்கச்சிவேல் என்று தோன்றுவான். அப்போது உதய ஞாயிறு போல அவனுடைய திருமேனி ஜோதி வீசும் என்கிறார் நக்கீரர். இளவள ஞாயிறு போல முருகப்பெருமான் எழுந்தருளுகிறான் என்று சொல்ல வருகிறார்.
கதிரவன் கண் கண்ட தெய்வம். மற்ற மற்ற தெய்வங்களை தியானம் செய்து தரிசனம் செய்ய வேண்டுமே ஒழிய சூரியனைப் போல யாவரும் காண அவை உலா வருவது இல்லை. சூரியன் எழுந்தால் உலகம் முழுவதும் ஒரு தனி கிளர்ச்சி அடைகிறது. உயிருள்ள பொருள்களும் உயிர் இல்லாத பொருள்களும் சிறப்பை அடைகின்றன. ராக்காலத்தில் உலகம் முழுவதற்கும் சேர்ந்தாற்போல் ஒரு சாவு அமைந்தாற்போல யாவும் அமைதியாக இருக்கும். அவரவர்கள் கை கால்கள் அசைவின்றி மூச்சு மாத்திரம் வர படுக்கையில் கிடக்கிறார்கள். அப்போது அவர்களுடைய கண் கண்ணாக பார்ப்பது இல்லை, காது காதாக இருப்பது இல்லை. கருவி கரணங்கள் எல்லாம் தங்களுக்குரிய செய்களை செய்யாமல் ஒடுங்கி கிடக்கின்றன. அது ஒரு வகையில் இறப்பது போன்றது. வள்ளுவர் உறங்குவது போலும் சாக்காடு என்று சொல்லுவார். ஒவ்வொரு நாளும் எல்லோரும் உறங்கும்படியாக வருகிற இரவை தின பிரளயம் என்று திருமூலர் சொல்வார். அப்படி உயிர்கள் தம்முடைய இயல்பினின்றும் மாறி செயலிழந்து கிடக்கிற ராக்காலம் மாறினவுடன் சூரியன் தோன்றுகிறான். கதிரவன் தோன்றியவுடன் மனிதன் மனிதனாகிறான். பறவை பறவையாகிறது. பறவைக்கு சிறப்பாக உள்ள சிறகுகள் அப்பொழுது தொழில்படுகின்றன. தம் கூட்டிலிருந்து சிறகை அடித்து கொண்டு வாழ்க்கை பயணத்தை தொடங்குகின்றன. மனிதன் படுக்கையிலிருந்து எழுந்த பிறகு என்னென்ன செய்ய வேண்டும் என்று எண்ணி பேசி செயலை தொடங்குகிறான். தவறான காரியங்கள் யாவும் பெரும்பாலும் இரவில்தான் நடக்கின்றன. இரவு போன பிறகு காலையில் உதயமாகும் சூரியனுடைய ஒளியில் ஊக்கமும் முயற்சியும் நன்மையும் அதிகமாகின்றன. இத்தகைய சூரியனை உலகம் முழுவதும் வரவேற்கிறது. அவன் எழுந்து வானத்தில் உலா வரும்போது உலகம் முழுவதுமே உலா வருகிறது. ஆகவே சூரியனை பற்றி சொல்ல வந்த நக்கீரர் அவன் உலகமெல்லாம் உவக்கும்படியாக வானத்தில் எழுந்தருளுகிறான் என்பதை காட்டுகிறார். எப்படி சொல்கிறார்? உலகம் உவப்ப வலன் ஏர்பு திரி தரு பலர் புகழ் ஞாயிறு என்று திருமுருகாற்றுப்படை உதயமாகிறது. எல்லா பொருளுக்கும் உரத்தை தந்து வளத்தை தருவது கதிரவன். வானத்தில் மிக்க வெற்றியோடு எழுந்து உலாவுகிறான். வலமாக எழுந்து திரி தருவதாக நக்கீரர் பாடுகிறார். உலகம் உவப்ப வலன் ஏர்பு திரி தரு என்று கூறுகிறார். சூரியனை புகழாதார் யாருமே கிடையாது. ஜாதி சமயம் கடந்து யாவராலும் புகழப்படுபவன் தான் அவன். அறிவாளிகளும் அறிவற்றவர்களும் கதிரவனை புகழ்கின்றார்கள். இந்து சமயத்தில் சூரியனை கடவுளாக கும்பிடும் சமயம் ஒன்று உண்டு. அதற்கு சௌரம் என்று பெயர். பஞ்சாயதன பூஜை என்று சொல்லுகிற வழிபாட்டில் சூரிய வழிபாட்டுக்கு ஓர் இடம் உண்டு. சில பூஜையிலும் இடம் உண்டு. கோயில்களில் சூரியனுக்கு என்று தனியே ஓர் இடம் இருக்கிறது. சூரியனுக்கு என்று தனி கோயில்கள் கூட உண்டு. தமிழ்நாட்டில் சூரியனார் கோயில் என்ற ஒரு தலம் இருக்கிறது. வடக்கே கோணார்க்கம் என்ற தலத்தில் சூரியனுக்கு தனி கோயில் இருக்கிறது. பிற நாடுகளில் சூரியனை வழிபட்டு நலம் பெறுகிறவர்கள் பலர்.
சூரியனுடைய வணக்கத்தை பழங்கால நூல்கள் நன்கு தெரிவிக்கின்றன. வேதத்திலுள்ள ஆருணம் என்பது சூரிய வணக்கத்துக்கு உரியது. அகத்தியர் ராமபிரானுக்கு ஆதித்ய ஹிருதயம் என்ற கதிரவன் துதியை உபதேசம் செய்தார். தமிழில் சிறந்த காப்பியமாகிய சிலப்பதிகாரம் முதலில் சந்திரனையும் பின்பு சூரியனையும் புகழ்கிறது. ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் என்று தொடங்கும் கதிரவனது வாழ்த்துப்பாடல் அமைந்திருக்கிறது. இப்படி புலவர்கள் பலரும் புகழ் பேச விளங்குவதுதான் ஞாயிறு. பலர் புகழ் ஞாயிறு. சூரியன் கீழ்க்கடலில் உதயமாகிறான். நக்கீரர் பாண்டிய நாட்டில் வாழ்ந்தவர். அவர் கீழ்க்கடலுக்கு சென்று உதயத்தை கண்டிருக்க வேண்டும். கண்கொள்ளா பேரழகோடு செக்கச்சிவேல் என்று அவன் தோன்றும்போது அந்த அழகில் அவர் ஈடுபட்டிருக்கிறார். அது அவருக்கு நெஞ்சில் நின்றிருக்கிறது. இருள் கப்பிய குகையில் இருக்கும்போது அதற்கு நேர்மாறான கதிரவனது நினைவு வருகிறது. ஞான சூரியனாகிய முருகப்பெருமானுக்கு அவனை உபமானமாக சொல்ல வேண்டும் என்று தோன்றுகிறது. பாலசூரியன் எல்லோரும் கண்ணிலே காணும் வண்ணம் நீலப்பெரும் பரப்பாகிய கடலின் மேலே தோன்றினாற் போல முருகன் தோன்றுவான் என்ற கருத்தை முதலில் தெரிவிக்கிறார். நீலவானம் மேலே இருக்க, நீலக்கடல் கீழே பரந்து நிற்க, அவற்றின் இடையே சூரியன் தோன்றுகிறான். நீலத்தோகை விரிந்து இருக்க நீல உடம்பை உடைய மயிலின் மேல் செக்கச்சிவேல் என்று முருகன் எழுந்தருளுகிறான். உதய சூரியனும் உலாவரும் முருகனும் உவமை ஆகிறார்கள். உலகம் உவப்ப வலன் ஏர்பு திரிதரு பலர் புகழ் ஞாயிறு கடற்கண்டா அங்கு. முருகப்பெருமானை நம்முடைய உள்ளக்கண்ணில் தரிசனம் செய்வதற்குரிய வழியை காட்ட வருகிறார் நக்கீரர். தெரிந்ததை கொண்டு தெரியாததை சொல்வது பெரியவர்களுடைய இயல்பு. திருவள்ளுவர் முதல் குறளில் தெரிந்த உலகத்தை கொண்டு தெரியாத ஆதிபகவனை பற்றி சொன்னார். அதுபோல இங்கு மயில் மேலே எழுந்தருளி வரும் முருகப்பெருமானை நமக்கு நினைப்பூட்டுவதற்கு கடலின் மேல் உதயமாகும் கதிரவனை உவமையாக எடுத்துச் சொன்னார் நக்கீரர். அந்த உவமையை கொண்டு இந்த ஞாயிற்றுக்குரிய கால எல்லை, இட எல்லை ஆகியவை முருகனுக்கும் உண்டென்று எண்ணக்கூடும் அல்லவா? ஆகையால் முதலில் ஒப்புமை கூறிய பின்பு வானசூரியனுக்கும் ஞான சூரியனாக உள்ள முருகப்பெருமானுக்கும் உள்ள வேறுபாட்டை சொல்ல வருகிறார். முருகப்பெருமான் தேக நிறைந்த திருமேனியன். சூரியனும் சுடர் உருவன். சூரியனுடைய சுடர் புறக்கண்ணுக்கு புலனாவது, முருகப்பெருமானுடைய திருவுருவமோ அகக்கண்ணுக்கு புலனாவது. இரண்டுக்கும் வேறுபாடு உண்டு. சூரியன் தன்னுடைய சுடரை வீசும்போது ஒரு குறிப்பிட்ட பகுதியில்தான் வீசலாம். நாம் இருக்கும் உலகத்தின் பக்கத்தில் கதிரவன் சுடர் வீசும்போது அமெரிக்க நாட்டில் இரவாக இருக்கும். சூரியன் இட எல்லைக்குள் அடங்கியவன். அப்படியே அவன் கால எல்லைக்குள்ளும் அடங்குபவன். சூரியனை ஒரு மேகம் மறைத்து விடலாம். சூரிய கிரகணம் உண்டாகும் போது அதன் ஒளி மறைகிறது. எல்லாம் அடங்கிய மகாபிரளய காலத்தில் சூரியனும் அழிந்து விடுவது உண்டு. ஆகையால் அவன் கால எல்லைக்கும் இட எல்லைக்கும் அகப்பட்டவன்.
முருகனோ சூரியனைப் போல ஒளி உடையவன் என்றாலும் கால எல்லை இடையெல்லை இரண்டுக்கும் அப்பாற்பட்டு விளங்குபவன். இந்த கருத்தை நக்கீரர் சொல்ல வருகிறார். முருகப்பெருமானுடைய அற்புதமான தேசு எப்படி இருக்கிறது என்பதை மூன்றாவது அடியில் சொல்கிறார். எப்படி? ஓ அற இமைக்கும் சேன் விளங்கு அவிர் ஒளி. ஓ அற இமைக்கும் சேன் விளங்கு அவிர் ஒளி. அந்த ஒளி தியானம் பண்ணுவாருடைய உள்ளத்தில் நன்றாக விளங்குகிறது. யார் யார் முருகன் திருவுருவத்தை காணும் பாக்கியம் பெற்றார்களோ அவர்களுடைய உள்ளத்தையும் கண்ணையும் வாழ்வையும் ஒளிமயமாக்குவது அவனுடைய திவ்ய தரிசனம். அந்த ஒளி ஓ அற இமைக்கின்றது. ஓ அற என்பதற்கு இடைவிடாமல் நீக்கமில்லாமல் என்பது பொருள். கால எல்லை இல்லாமல் அவிர்கின்ற ஒளி ஆதலின் இடைவிடாது ஒளி வீசுகின்றது. இறைவனுடைய திருவருளால் ஒளி பெறுகின்ற பொருள்கள் மூன்று. அவற்றை மூன்று சுடர்கள் என்று சொல்வார்கள். சூரியன், சந்திரன், அக்னி ஆகிய இந்த மூன்று சுடர்களுக்குள் சூரியன் மிகப்பெரியவன், அவனினும் சிறியது சந்திரன், இந்த இரண்டையும் விடச் சிறியது அக்னி. இந்த மூன்றும் முற்றும் மங்கும் காலமும் உண்டு. அந்த காலத்திலும் ஒளி வீசுவது இறைவன் திருவுருவம். அதற்கு கால எல்லை இல்லை. துளக்கமின்றி ஒளிர்கின்ற ஜோதி அது. அதனால் அதை ஓ அற இமைக்கும் அவிர் ஒளி என்று சொன்னார். இடையெல்லையும் கடந்து விளங்குவது அந்த பேரொளி என்று மேலே சொல்ல வருகிறார். ஷேன் விளங்கு அவிர் ஒளி. ஷேன் என்பதற்கு நெடுந்தூரம் என்று பொருள். சூரியனுடைய ஒளி கதவை அடைத்தால் உள்ளே புகுவது இல்லை, கண்ணை மூடிக்கொண்டால் உள்ளே புகுவது இல்லை, பூமியின் மற்றொரு பாகத்திலும் சாருவது இல்லை. மனிதனுடைய உள்ளத்தில் இருக்கும் அறியாமை என்னும் இருளை போக்குவதற்கு இந்த மூன்று சுடர்களாலும் முடியாது. எத்தனை ஒளியுடனும் வெப்பத்துடனும் சூரியன் கதிரை வீசினாலும் மனிதனுடைய அறியாமை இருட்டை போக்குவதற்கு அந்த கதிரினால் ஆகாது. முருகப்பெருமானுடைய அவிர் ஒளியோ எல்லை கடந்தது, நுட்பமான பொருள்களிலும் புகுந்து வீசுவது. உண்மையை சொல்லப்போனால் ஆண்டவன் மனிதனுடைய இதய குகைக்குள் ஒளியாக இருக்கிறான். அதனால் குகன் என்ற பெயர் வந்தது. வேறு எந்த ஒளியினாலும் அடைவதற்கு அரிய அந்த உள்ளிடத்தை அவனுடைய ஒளிதான் அடைந்து நிற்கிறது. அதனை நாம் உணர்வதில்லையே ஒழிய அந்த ஒளி எப்போதும் அங்கே விட்டு விளங்குகிறது. விளக்கை மரக்காலே போட்டு கவிழ்த்து விட்டால் அதனுடைய வெளிச்சம் வெளியில் தெரியாது. அதுபோல நம்முடைய இதய குகையில் ஒளிர்கின்ற அந்த பேரொளியை அகந்தை என்னும் மரக்காலால் மறைத்து வைத்திருக்கிறோம். அதனால் அந்த ஒளி வெளிப்படுவதில்லை. குகையில் வளரும் கனலே என்று பாரதியார் பாடுகின்றார். மலையின் மேலே ஒரு விளக்கை போட்டால் அதன் கதிர் பல இடங்களுக்கு வீசும். மலையின் உள்ளே இருக்கும் குகைக்கு நடுவில் கொண்டு போய் அதை வைத்துவிட்டால் அதன் ஒளி வெளியில் பாயாது. அப்படி நம்முடைய உள்ள குகையில் அந்த பேரொளியை வெளியிலே பரவ விடாமல் வைத்திருக்கிறோம். அப்படி சொல்வதை விட அந்த ஒளி வெளியில் பரவாமல் நாம் நம்முடைய அகந்தியினாலும் மமகாரத்தினாலும் அடக்கி வைத்திருக்கிறோம் என்று சொல்வது பொருத்தம்.
முருகப்பெருமானுடைய பேரொளியானது காலம் கடந்து இடம் கடந்து ஒளிர்வது என்பதை ஓர் அடியில் நக்கீரர் விளக்குகிறார். ஓவர இமைக்கும் சேண் விலங்கு அவிர் ஒளி. முருகன் உலகம் எல்லாம் உவக்கும்படியாக எழுந்து மயில் மேலே உலா வருகிற தோற்றத்திற்கு சூரியனை உவமையாக எடுத்துச் சொல்லலாம். ஆனால் முருகப்பெருமானுடைய பேரொளி காலம் கடந்து இடம் கடந்து விளங்குவதாதலின் அந்த ஒளிக்கு சூரியனை உவமை ஆக்க முடியாது என்ற குறிப்பு இந்த அடிகளால் நமக்கு விளங்குகிறது. உலகம் உவப்ப வலன் ஏர்பு திரிதரு பலர் புகழ் ஞாயிறு கடற்கண்டா அங்கு ஓவர இமைக்கும் சேண் விலங்கு அவிர் ஒளி. அடுத்த வரிகளை பிறகு நாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். Uma balasubramanian.